வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நியூ சிலபஸில் கொடுத்த இலக்கண டாபிக் பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து ஒருமை பன்மை. ஓகேவா? ஸோ ஒருமை பன்மை அப்படிங்கிறதுல வந்து ஒருமை பன்மை பிழையை நீக்கி வந்து எழுத சொல்லுவாங்க. அதாவது ஒரு தொடர் கொடுத்துட்டு அதில் ஒருமை பன்மையில் பிழை இருந்தால் அதை கரெக்ட் பண்ணி எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. நார்மலாக தெரியும் ஒருமைனா என்ன, ஒரே ஒரு பொருளை குறிக்கிற, ஒரே ஒரு பொருளையோ ஒரே ஒரு ஆளையோ ஒரே ஒரு விஷயத்தையோ குறிச்சிச்சு அப்படின்னா அது ஒருமை. பன்மைனா நிறைய இதை குறிக்கணும் அப்படின்னு நார்மலாக தெரியும். இப்போ மரம் அப்படின்னா அது ஒருமை, மரங்கள் அப்படின்னு வர்றப்போ பன்மை. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பல் அப்படின்னா ஒருமை, பற்கள். ஸோ இல் வர்றப்போ இரு வரும். ஓகேவா? மரம் வர்றப்போ இம் வர்றப்போ இங்கு வரும். இதெல்லாம் நம்ம நார்மலாக படிச்சது தான், ஒருமை பன்மை தெரிஞ்சதான். ஆனால் இந்த ஒருமை பன்மையிலேயே உயர்திணை அஃறிணையில ஒருமை பன்மை வரும். அதுதான் நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூசனாக இருக்கும். அதை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம TNPSCல கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தலாம். இப்போ ஒருமை பன்மை அப்படிங்கிறதுல வந்து உயர்திணை அஃறிணைக்குள்ள வரும்போது உயர்திணைனா என்ன அப்படின்னா மனிதர்களை குறிக்கக்கூடிய சொற்கள் எல்லாமே வந்து உயர்திணையில வந்துடும். மற்றது மனிதர்களை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அஃறிணையில வந்துடுவாங்க. அதாவது மரமா இருக்கட்டும், அதே மாதிரி பறவைகளா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், உயிரற்ற பொருட்களா இருக்கட்டும், எல்லாமே அஃறிணையில வந்துடும். இப்போ இந்த உயர்திணையிலேயே ஒருமை பன்மை இருக்கு. எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ உயர்திணைக்கு வரக்கூடியது ஆண்பால், பெண்பால், பலர்பால். இப்போ ஆண்பாலோ பெண்பாலோ இது தனித்தனியா குறிக்கும் போது அது ஒருமையில வந்துடும். அது இது பலர்பால். பலர்பால்னா என்ன, நிறைய பேரை குறிக்கக்கூடிய, நிறைய மனிதர்களை குறிக்கக்கூடிய சொற்கள் எல்லாத்தையுமே பலர்பால்னு சொல்லலாம். அப்ப அது பன்மையில வந்துடும். ஓகேவா? இப்போ ஆண்பால்னா அவன், அவன், இவன் அந்த மாதிரி சொல்றது. அதே மாதிரி ஆண் பெயர்கள் எல்லாமே. பெண்பால்ல வந்து அவள், இவள், அதே மாதிரி பெண் பெயர்கள் எல்லாமே. பலர்பால்ல வந்து அவர், அவர்கள் அந்த மாதிரி கூப்பிடுறது, இவர், இவர்கள் அந்த மாதிரி சொல்றது எல்லாமே வந்து பலர்பால்ல வந்துடும். அப்ப இது ரெண்டும் ஒருமைக்கு வந்துடும், இது வந்து பன்மைக்கு வந்துடும். இது உயர்திணை. இது அஃறிணையில வர்றப்போ ஒன்றன் பால் பலவின் பால் மட்டும். இப்போ ஒன்றன் பால்னா என்ன, ஒன்னே ஒரு பொருளை குறிக்கணும் அது அப்படின்னு சொல்லி ஒன்னே ஒண்ணு குறிக்கிறோம்ல, அப்ப இது ஒருமை. அது இது பலவின் பால்னா என்ன, நிறைய பொருட்களை குறிக்கிறது, அவைன்னு சொல்றோம். அப்ப இது பன்மைக்கு வந்துடும். ஓகேவா? பலவின் பால்ல அவை வந்து பன்மை. ஸோ இந்த அஞ்சு பால்களுக்குரிய வினை முற்றுக்கள். இப்போ ஒரு தொடர் எழுதுறோம், நான் பள்ளிக்கு சென்றேன், பள்ளிக்கு நான் இல்லைன்னா கண்ணன் பள்ளிக்கு வந்தான், பள்ளிக்கு சென்றான் அப்படின்னு சொல்றல. இப்ப கண்ணன் அப்படிங்கிறது ஆண் பால்னு தெரியும். அப்ப சென்றான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வினை முற்றுங்கிறது ஆண்பாலுக்குரியதா இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் மோஸ்ட்லி நமக்கு கொஸ்டின்ல கேட்பாங்க. ஸோ அதுக்கு தான் ஒவ்வொரு பாலுக்குரிய வினை முற்றுக்கள் எந்த மாதிரி முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன். இதை மட்டும் நீங்க கன்ஃபியூஸ் இல்லாம தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், ஈஸியாக நமக்கு அந்த லைன்ல வரக்கூடிய வினைமுற்று என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சலாம். இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ ஏற்கனவே பார்த்தோம், ஆண்பால் பெண்பால்னா ஒருமைக்குரியது, ஒன்றன் பாலும் ஒருமைக்குரியது. ஓகேவா? அது உயர்திணை அஃறிணை, அவ்வளவுதான் வித்தியாசம். அதே மாதிரி பலர்பால் உயர்திணைக்குரிய பன்மை, பலவின் பால் வந்து அக்ரிணைக்குரிய பன்மை. இப்போ இந்த மாதிரி வர்றப்போ எப்படி வந்து வினைமுற்றுகள் முடியும் ஒரு தொடரில் அப்படிங்கிறது மட்டும் பாருங்க. இப்போ ஆண்பால் பெண்பாலை ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஏன்னா சென்றான், வந்தான், நின்றான் அப்படின்னு இன்னுன்னு முடிஞ்சாலே அது ஆண்பாலுக்குரியது. பெண்பால்னா என்ன? இல்லுன்னு முடியும். சென்றாள், வந்தாள். அப்போ இதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். கண்டிப்பாக ஆண்பால் பெண்பால்குரியது இந்த வினைமுற்றுல தான் முடியணும். ஓகேவா? அது இது பலர்பாலாக இருந்தாலுமே கண்டுபிடிச்சலாம். இப்போ வந்து மனிதர்களை குறிக்கக்கூடியதுனால ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். எப்படின்னா பலர்பாலில் வந்து சென்றார்கள், வந்தார்கள், சென்றனர், வந்தனர் இந்த மாதிரி வரணும். இருள முடியணும், இல்லைன்னா கல்லுல முடியணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க பலர்பாலுக்கு. ஓகேவா? அதே இது இந்த ஒன்றன் பால் பலவின் பால். இப்போ ஒன்றன் பால்னா என்ன? இப்போ மரம் அப்படின்னு சொல்றோம்னா மரம் வந்து நின்றது. ஓகேவா? மரம் வந்து ஆடியது, மரத்தின் கிளைகள் ஆடியது, அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? ஸோ அப்படிங்கிறப்போ ஒன்றன் பால்ல து துன்னு முடியணும். சென்றது, வந்தது, பறந்தது, போனதுன்னு சொல்லி தூள முடியக்கூடிய வார்த்தைகளா வந்து வினைமுற்று இருக்கணும். அது ஒன்றன் பால்குரியது. பலவின் பால்னா நாள முடியணும். சென்றன, வந்தன, பறந்தன. பறவைகள் பறந்தன. பறவை பறந்தனன்னு வராது. ஏன்னா பறவைகள். அப்ப பலவின் பாலா இருந்தாதான் பறந்தனன்னு வரும். பறவைன்னு வந்துச்சுன்னா அது எங்க வந்துடும்? ஒன்றன் பாலுக்கு வரும். ஸோ பறவை பறந்தது, பறவைகள் பறந்தன, அப்படிதான் வித்தியாசம். ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்பால் பெண்பாலுக்கு நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சலாம் ஈஸியாக பார்த்தோன்னே. பலர்பாலுக்கு என்ன வரும்? கல்ல முடியணும், இல்லைன்னா இருள முடியணும். வந்தனர், சென்றனர் முடியணும். ஒன்றன் பால்னா என்னது? தூள முடியணும். பலவின் பால்னா நாள முடியணும். இந்த மூணை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து இன்னொன்று ஒன்று இருக்குது, எதிர்மறை வினைமுற்று. அதாவது இல்லை, வராது, இருக்காது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எதிர்மறையாக சொல்கிறேன், நெகட்டிவாக சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லும்போது சில வார்த்தைகள் வந்து இருக்கும். இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதுவும் 5 பாலுக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளில் அந்த வினைமுற்று முடியுது. இப்போ ஆண் பால் அப்படின்னா அல்லன்ல முடியும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இன்னில முடியும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இன்னில முடிஞ்சாலே ஆண் பால் குறி. அதே மாதிரிதான் இங்கேயும் பெண் பாலுக்கு இல்லில முடியுது. அல்லன்னா ஆண்பால், அல்லல்னா பெண்பால். அப்ப அவன் அல்லன்னு முடியணும். அவள் வரப்போ அல்லல்ல முடியணும். ஓகேவா? இது பலர்பால்னா இருள முடியணும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வந்தனர் இருள முடிஞ்சிச்சா, அதே மாதிரி இங்கேயும் இருள முடியும். அப்ப அவர் அல்லர். ஓகேவா? சரி, இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அவன் வந்து இன்னில் முடியுது, அப்போ இதுவும் இன்னில் முடியும். அவள் வந்து இல்லில் முடியும், அப்போ இதுவும் இல்லில் முடியும். அவர் வந்து இருள முடியுது, அதனால இதுவும் இருள முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து இது அக்ரிணைக்கு வரும்போது ஒருமை அன்று, அது அன்று, அதுனா ஒரு பொருளை குறி. ஸோ அது அன்று.
அவை அல்ல. இது ரெண்டு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பலவின் பாலுக்கு அவைன்னு வரும்போது அல்ல வரணும், அது வரும்போது அன்று வரணும். ஓகே, ஸோ இது மட்டும் எதிர்மறை வினைமுற்றுக்களாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எக்ஸாம் டைரக்டாக இப்படி எக்ஸாமில் கேட்பாங்க. அவனுக்கு பதிலாக இவன்னு கொடுக்கலாம், அவளுக்கு பதிலாக இவள் கொடுக்கலாம், அவருக்கு பதிலாக இவர், அது இது, அவை இவை, எப்படி வேணால் கொடுக்கலாம். ஆனாலும் இந்த இதில் தான் முடியணும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஓர் ஒரு. இந்த ஓர் ஒருங்கிற வார்த்தைகள் வந்து ஒருமைக்கு மட்டும்தான் வரும். ஆனால் எந்த இடத்துல வரும் அப்படின்னா, ஓர் அப்படிங்கிறது உயிரெழுத்துக்கு முன், அதாவது ஓர் இடம், இடம்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஈங்கிறது உயிரெழுத்து, அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் ஓர் வரும். ஒரு மரம், இது வந்து உயிர்மை எழுத்து, அதனால ஒரு வருது. ஸோ இப்போ இதில் என்ன ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, ஓர் இரு வர்றது வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி மட்டும்தான் வரும். மற்றது உயிரெழுத்து இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தான் வரும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோதான் நான் சொன்ன இந்த ஹின்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். TNPSC கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு ஆன்சர் நம்மளாவே ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம அதை பார்க்கலாம். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதில் நம்ம அந்த கொஷினை பார்த்தோம்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்.
தான் அப்படின்னா ஒருமை, தாம் அப்படின்னா பன்மை. அதே இது தனது அப்படின்னா ஒருமை, தமது அப்படின்னா பன்மை. ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இது இங்கே பார்த்தீங்கன்னா அஃது அது இது ரெண்டும் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஃது வருது இல்லையா, இந்த அஃது வர்றதுக்கு அப்புறம் உயிரெழுத்துல ஆரம்பிக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே என்ன இருக்குது? உயிரெழுத்து தானே இருக்குது, ஆயுத எழுத்து. அதே மாதிரி இங்கே வரக்கூடியது உயிரெழுத்துல ஆரம்பிச்சிச்சுன்னா அஃது போடணும். அது வந்து உயிர்மை எழுத்து, உயிர்மை எழுத்து வர்றதுக்கு அடுத்து அஃது போடணும். உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வந்து அஃது போடணும். ஸோ இதை